Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் அபி.
duraimurugan, Kathir Anand இவங்க ரெண்டு பேர் தரப்புல இருக்கிற இடங்கள்லையுமே வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்திட்டு இருக்கு. உண்மையிலே வந்து யாராவது ஒருத்தருக்கு வச்ச ஸ்கெட்சில் இன்னொருத்தர் மாட்டிக்கிட்டாங்களா, இல்லை ரெண்டு பேருக்குமே சேர்ந்து ஸ்கெட்சு போட்டு ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கு சம்மந்தமான இடங்கள்லையுமே ரைடு பண்ணணும்னு நினச்சி ரைடு பண்ணுறாங்களா? எதுக்காக இந்த சோதனை, என்ன விவரங்கள்?
காலையில் வந்து ஃப்ளாஷ் நியூஸ் வருது, கதிரானந்துக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை. Kathir Anand அப்புறம் அவங்க வந்து அவருடைய நண்பரோ அவர் அவருக்கு வேண்டிய ஒரு நபர், அப்புறம் அவங்களுடைய கல்வி நிறுவனங்கள் அதிலெல்லாம் ரெய்டு நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆரம்ப கட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாருன்னா அவருடைய கல்வி நிறுவனத்துக்கிட்ட பணம் கொடுக்க வச்சிருந்தாருன்னு ஒரு அமௌண்ட்டை பிடிச்சி தேர்தல் தள்ளி வைக்கப்பட்டு அது தொடர்பான வழக்கு விசாரணை போய்கிட்டு இருக்கு.
ம்.
எப்படி இருபத்தி நாலு நயினார் நாகேந்திரனுடைய தாக சொல்லப்பட்டு ஒரு அமௌண்ட்டு பஞ்சாயத்து போயிட்டுருக்கு, அதே மாதிரி ஒரு டிஸ்பியூட் போயிட்டுருக்கு.
ம்.
ஸோ அதுக்கு ED வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் போயிட்டுருச்சு. அந்த ஒரு கேஸுக்கு இவ்வளோ லேட்டாக வராங்களா அப்படிங்கிற விஷயங்கள் போயிட்டுருக்கும் பொழுது, ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு ஏன் அஞ்சு வருஷம் கழித்து வராங்க அப்படிங்கிற விஷயம் போயிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு வேலூரில் இருக்க duraimurugan அவர்களுடைய இல்லத்துலேயும் வந்து ரெய்டு நடக்குது, துரைமுருகனுக்கும் ச நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டுச்சு.
ம்.
அடுத்த சில மணி நேரங்களில் duraimurugan தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சரை சந்தித்து ஆலோசனை நடத்தினார் அப்படின்னு, தலைமைச் செயலகத்தில் பொது இது என்ன சொல்ல முடியும், போலீஸ் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் பார்க்கும்போது ஏற்கனவே மணல் ரைடு விவகாரம் தொடர்பாகலாம் ED raid வந்து தலைமைச் செயலகத்தில் நடத்தப்பட்டுச்சு அப்படிங்கும் பொழுது, ஸோ இப்போது duraimurugan அவசர அவசரமாக ஆலோசனை பண்ணுறார் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது ஒருவேளை மணல் விவகாரம் தொடர்பாகவும் இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது.
ம். ம்.
ஸோ இன்னும் ED வந்து எந்த கிளாரிட்டியும் கொடுக்கல அப்படிங்கிறாங்க. துரைமுருகன்ட்ட கேட்கும்போதும் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதே தான் எனக்கும் தெரியும், யார் அந்த அதிகாரிகள்லாம் எந்த துறையெல்லாம் தெரியாது, ரெய்டு நடத்துகிறாங்க நடத்த வைக்க சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற விஷயம் தான் சொல்லியிருக்காரு. ஒருவேளை இது மணல் சம்பந்தப்பட்டதாக இருக்கும் பட்சத்தில் இது துரைமுருகனுக்கு வைக்கப்பட்ட குறியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
இல்லை மணல் சம்மந்தப்பட்டது இல்லை அப்படின்னா அது கதிரானதுக்கான இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு சாதாரண வழக்காக போயிடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. போக போக இது எத்தனை நாட்கள் நீளுது, வேற எங்கெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த இன்னொரு நபர் சம்மந்தப்பட்ட அந்த இன்னொரு நபர் இருக்கார் இல்லையா, கதிரானந்துக்கு சம்மந்தப்பட்ட அந்த நபர் வந்து அண்மையில் ஒரு இருநூறு ஏக்கர் நிலம் வந்து அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இங்கே ED உள்ளே வரத்துக்கான முகாந்திரங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு வழக்குடைய அடுத்த கட்ட ப்ரொசீடிங்ஸில் தான் அது வந்து கதிரானந்துக்கா இல்லை துரைமுருகனுக்கா அப்படின்னு தெரிய வரும். இந்த ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தருக்கு தான். வெயிட்டேஜை பார்க்கும்பொழுது வந்து துரைமுருகனுக்காக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்குது.
ரைட்டு. அப்போ இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் இன்னும் எத்தனை நாள் எத்தனை மணி நேரங்கள் இந்த விசாரணை, இந்தந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நாங்கள் கைப்பற்றணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அப்போ இதுக்கப்புறம் தான் இடி தரப்புலேருந்து சொல்லுவாங்களா?
வாய்ப்புகள் இருக்குது.
இது போக வந்து இப்போது தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கான விரிவாக்க பணி ஏதோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பேசப்பட்டுட்டு இருக்கே, அது என்ன சம்பவம்?
ஜனவரி ஒன்றாம் தேதி அரசு சார்பில் வந்து சில அறிவிப்புகள் வெளியாக இருந்துச்சு. அதில் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்க உள்ளாட்சி அமைப்புகளுடைய தரம் உயர்த்தல், விரிவாக்கம் பண்ணுதல், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து பதினாறு மாநகராட்சிகளோடு அதோடைய எல்லைகளை விரிவாக்கம் பண்ணுறாங்க. சிக்ஸ்டீன் முனிசிபல் கார்பரேஷன்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக நாற்பத்தி ஒரு முனிசிபல் நகராட்சிகளை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. இது ஒரு ஜியோ, மொத்தம் ஐந்து ஜியோ விட்டுருந்தாங்க, அது ஒரு ஜியோ.
ம்.
அடுத்தபடியாக பதிமூணு புதிய நகராட்சிகள் உருவாக்கப்படுகிறது. அது பேரூராட்சி நகராட்சியாக மாற்றுறது, அந்த மாதிரி பதிமூணு புதிய நகராட்சிகள்.
ம்.
அதுபோக இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது கிராம பஞ்சாயத்துகளை நகர பஞ்சாயத்துகளோட இணைத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக வந்து இருபத்தைந்து கிராம பஞ்சாயத்துகளை நகர பஞ்சாயத்துகளாக தரம் உயர்த்தல் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்குது. இது மேம்போக்காக பார்க்கும் பொழுது அரசு நிர்வாக முடிவு நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னாலும் இதுக்கு பின்னாடி பல்வேறு உள்ளடி வேலைகள் இருக்குது, பல்வேறு பாதிப்புகளும் இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு கருத்தாக இருக்குது. இது அந்தளவுக்கு இன்னும் விவாதிக்கப்படலை அப்படிங்கிறது இன்னும் பெரிய ஒரு வருத்தமான செய்தியாகவும் இருந்துகிட்டு இருக்கு.
இல்லை, பொதுவாக பொதுப்படையாக பார்க்குற எல்லாருக்கும் என்ன தெரியும் அப்படின்னா, இது நல்ல விஷயம் தானே, தரம் மேம்படுத்துகிறாங்க, விரிவாக்கம் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ வந்து அதுக்கான விஷயங்கள் நிறைய கிடைக்கும். இப்போ நகராட்சி வந்து பெரு மாநகராட்சியாக மாற்றுறாங்க, இல்லை வந்து பஞ்சாயத்தை வந்து இந்த பக்கம் இணைக்கிறாங்க நகராட்சியோட அப்படின்னா அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஃபண்ட்ஸ் கிடைக்கும். ஏதோ அந்த இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து இன்னும் கொஞ்சம் அதுக்கான பணிகளுக்கான திட்டங்களுக்கான பணிகள், அதுக்காக காசு எல்லாமே கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அப்போ ஏதோ ஒரு விதத்தில் மக்கள் பயன்பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் தானே தோணும்.
அப்படிதான் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பரவலாக பார்க்க முடியும். ஆனால் இல்லை, முதல்ல வந்து இரண்டாக பிரிச்சுக்குவோம். என்ன உள்ளடி வேலை, எதற்காக இது இப்போ அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த ஜனவரியோட ஜனவரி ஐந்தாம் தேதி நினைக்கிறேன் அதிகபட்சம் போனால் இரண்டாம் தேதி ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதியோட முடிவுகள் வந்துச்சு. எப்போது கிராமப்புற ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் நடைபெற்று முடிஞ்சு ஐந்தாண்டுகள் முடிஞ்சிச்சு.
ம்.
இந்த இரண்டாம் தேதியோட அவங்களுக்கு பதவிக்காலம் முடியுது, காலாவதி ஆகுது. அவங்க பதவி எத்தனை நாள் கணக்கெடுத்து வச்சா கூட ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ளே முடியுது.
ம்.
ரெண்டாம் தேதி வந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி இருபதில் ஜனவரி ரெண்டாம் தேதி முடிவு அறிவிக்கப்பட்டுச்சு. அஞ்சு ஆண்டுகள் முடியுது. ஸோ அங்கே தேர்தல் நடத்தணும்.
ம்.
திமுக அரசு தேர்தல் நடத்துவதற்கு தயாராக இல்லை, அவங்க தேர்தல் நடத்த போகிறது இல்லை. அப்படிங்கிறனால இந்த அறிவிப்பை ஒன்றாம் தேதியே போட்டுடுறாங்க. இப்போது இந்த இருபத்தி எட்டு இது வந்து இந்த விரிவாக்க பணிகள்லாம் இருபத்தெட்டு மாவட்டங்களில் நடக்குது.
நம்ம இருக்கிற மாவட்டங்கள்ல முக்கால்வாசி மாவட்டம் இதுக்குள்ள வந்துருச்சு.
அப்படி இல்லை, இதில் என்ன அப்படின்னா முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் தனியாக நடந்துச்சு, கிராமப்புற உள்ளாட்சி தேர்தல் தனியாக நடந்துச்சு.
ம். ம்.
நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்திருக்க வேண்டியது இழுத்து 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 ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடத்தி இருபதில் முடிவுகள் அறிவிக்கப்பட்டுச்சுல்ல. ஸோ அந்த முடிவுகள் இருபதில் அறிவிக்கப்படும் பொழுது அதில் இருபத்தெட்டு மாவட்டங்கள் நடந்துச்சு. அதுக்கு போக எஞ்சிய மீதி இருக்க மாவட்டங்கள் இருக்க ஊரக உள்ளாட்சிகளுக்கும் நகர்ப்புற உள்ளாட்சிக்கும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேர்தல் நடத்தினாங்க. ஸோ இங்கே என்ன பஞ்சாயத்துனா எடப்பாடி ஆட்சியில் நடந்துச்சு, முடிச்சு இவங்க வந்தோடனே நடத்தணும். ஆனால் நடத்துறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கும் பொழுது இப்போ இந்த எக்ஸ்டென்ஷனை வச்சு ஓட்டர் ஐடி லிஸ்ட் மாதிரி இருக்குது, டீலிமிட்டேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு இழுத்தடித்து சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தேர்தல் நடத்த போகிறதுக்கான விஷயமாகத்தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இதுதான் முதல் கட்டமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
சரி, இப்போ இந்த தேர்தலை நடக்க விடாம பண்றதுனால திமுகவுக்கு என்ன லாபம்?
திமுகவுக்கு என்ன லாபம் அப்படின்னா பல்வேறு லாபங்கள் இருக்குது. ஏற்கனவே கூட நம்ம விரிவாக பேசியிருந்தோம். என்ன அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து இந்த தேர்தல் நடத்துவதன் மூலமாக சீட்டு கேட்பான், கவுன்சில் எலெக்ஷன் சீட்டு கேட்பான்.
ஆமா.
சீட்டு நீங்கள் கொடுக்கல அப்படின்னா இப்போ நான் வந்து கேட்குறேன், எனக்கு பதிலாக உனக்கு சீட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், கோச்சிட்டு வேலை பார்க்க மாட்டேன்.
ம்.
எப்போது இந்த தேர்தல் இல்லை, இருபத்தாறு தேர்தலுக்கும் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த தேர்தல் இருக்குன்னா வேலை பார்க்க மாட்டான் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்குது.
ம், ம்.
ஓகேவா? அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவதாக கூட்டணிக்கு பிரித்து கொடுக்கணும். கூட்டணிக்கு பிரித்து கொடுக்க போன வாட்டி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலையே கூட்டணி கொடுத்த சீட்டில் வந்து சொந்த கட்சியை போட்டி போட்டுச்சு, ராஜினாமா பண்ணி பெருந்தன்மையை காட்டுங்க, திமுக மானத்தை காப்பாற்றுங்கன்னு முதலமைச்சர் சொன்னதுக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரே ஒரு பெண்மணி மட்டும்தான் ராஜினாமா பண்ணி கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுத்தாங்க. மீதி எங்கேயுமே கூட்டணி கட்சிக்காக போட்டியிட்டு ஜெயிச்சவங்கெல்லாம் விட்டு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
ரெண்டாவது, ஏற்கனவே மூணு மாநகராட்சியில் பார்த்தோம் எவ்வளோ பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதான் இப்போ கும்பகோணத்தில் நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு மேயர் படுத்து, அந்த மேயர் படுத்துறதுக்கு வேறு பஞ்சாயத்து இருக்குது, அது வேணால் இன்னொரு நாள் பேசிக்கலாம் தேவைப்பட்டால்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது இது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பாதிக்கும். சட்டமன்றமாக உள்ளாட்சி அமைப்பான்னு பார்த்தா நமக்கு சட்டமன்றம் தான் முக்கியம், அதனால் இதை வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி ஓரமாக வச்சுக்கிறாங்க.
இல்ல, அவங்க ஒரு கட்சிக்கான லாபமா இதை பார்த்துட்டு இப்படி எலெக்ஷன் நடத்தலைன்னா இது எப்படி? அரசு வந்து இப்போ நீங்க ஆள்றீங்க அப்படிங்கிறதுக்காக வந்து உங்க இஷ்டத்துக்கு இது மாதிரி எல்லாம் மாத்தலாமா?
அரசு அப்படித்தானே, இது யார் ஆட்சியில் இருந்தாலும் இது வழக்கமான ஒரு விஷயம் தான்.
ம், ம்.
திமுக ஆட்சியில் இருக்கனால திமுக செய்யுது, அதிமுக இருந்தால் அதிமுக இதே வந்து வேறு வடிவங்களில் செஞ்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
இல்ல, எந்த கட்சி பண்ணாலும் இது தப்பு தானே.
அதை விட்டுரும். சரி, இது வந்து ஒரு ஒரு காரணம் இருக்குது. இல்லை அப்படின்னு வந்து திமுகவினர் இணைய ஆதரவாளர்கள் வந்து ஒரு கருத்தை வைக்கிறாங்க. சரி, ஓகே, அது ஒரு பார்வை வச்சுக்கிட்டா கூட இந்த விரிவாக்கம் பணிகள்னால பாதிப்பு இருக்குது, இது அந்த பகுதிகள் இருக்குல்ல, அந்த பகுதிகளுக்கு பாதிப்பு அப்படின்னு பல என்ஜிஓக்களும் உள்ளாட்சி அமைப்பு சார்ந்து செயல்படக்கூடிய ஆட்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க.
ம். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ பொதுவாக பொதுப்படையாக பார்க்கக்கூடிய எல்லா மக்களுக்குமே வந்து இது நல்ல விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை தான் தோணும். இப்போ வந்து இது மாதிரி என்ஜிஓக்கள் அவங்க என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன் வச்சு இது தப்பு இல்லை பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை முன்வைக்கிறாங்க.
சிவா அப்படிங்கிற ஒரு NGO எம்பி, அவர் வந்து சிவா அப்படிங்கிற நபர் ஒரு என்ஜிஓவில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கிராமப்புற பஞ்சாயத்துகளை நகர்ப்புற பஞ்சாயத்துகளாக, கிராம பஞ்சாயத்தை டவுன் பஞ்சாயத்தாக மாற்ற வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்குறாங்க. ரூரல் லோக்கல் பாடிஸை அர்பனாக ஏன் மாற்றுறீங்க அப்படின்னு. இப்போ மேடவாக்கம் அப்படிங்கிறது வந்து கிராம பஞ்சாயத்தாக இருக்குது, அதை நீங்கள் டவுன் பஞ்சாயத்தாக மாற்றுறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. மேடவாக்கத்தில் IT company இருக்குது, ஏகப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, மெட்ரோ ரயில் போட போகிறீங்க, எல்லா விஷயமும் இருக்குது, அது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு கிராம பஞ்சாயத்து இருக்குது, படிக்காசு வைத்தாம்பட்டி அப்படிங்கிற ஒரு, அது விவசாய கிராமம். அதை கொண்டு வந்து நீங்கள் நகர்ப்புற பஞ்சாயத்துன்னு மாற்றுவதன் மூலமாக என்ன சாதிக்க போகிறீங்க, எதுக்காக அதை நகர்ப்புற பஞ்சாயத்தாக மாற்ற வேண்டிய அவசியம் ஏற்படுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அந்த அந்த பகுதியில் மேக்சிமம் வந்து விவசாய நிலங்கள் தான் அதிகம். அப்படி இருக்கும்போது அதை எப்படி மாற்ற போறாங்க?
அதுதான் இங்கே பிரச்சனையாக அதுதான் இங்கே பிரச்சனையாகுது. அப்படி மாற்றுவது தப்பு, அதனால் ஒரு பிரச்சனை இல்லை ஃபஸ்ட்டு. ரெண்டாவதாக இப்போ கிராம பஞ்சாயத்துகளை நீங்கள் வந்து கிராம பஞ்சாயத்துக்கள் நகராட்சிகளோட இணைக்கிறது, நகராட்சிகளை இப்போ மாநகராட்சியோட இணைக்கிறது, இந்த மாதிரியான விஷயம் பண்ணும்போது கிராம பஞ்சாயத்துக்கு அப்படின்னு சில கான்ஸ்டியூஷனல் பவர்ஸ் இருக்குது, அவங்களுக்குன்னு அரசியலமைப்பு வழங்கின சில சட்டங்கள்லாம் இருக்குது. கிராம சபைன்னு ஒன்று போட்டு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட செல்லும் கிராம பஞ்சாயத்து முடிவு அப்படிங்கிறது.
ஆமா.
அப்போது நீங்கள் அதை வந்து டவுன் பஞ்சாயத்தாக மாற்றிட்டீங்கன்னா அது அதிகாரிகள் கைக்குள்ளே கட்டுப்பாடு போயிடும், அங்கே இருக்க மக்கள் பிரதிநிதிகளுக்கு அதிகாரம் கிடைக்காது, அவங்களுடைய உரிமைகளை அவங்க வந்து நிலைநாட்டுவதில் ஒரு சிக்கல் இருக்குது ஒன்று.
ம்.
இரண்டாவதாக நீங்கள் மாற்றுறீங்கல்ல, மாற்றுறது பிரச்சனை கிடையாது. இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட்ஸ் கொடுக்கும்ல, உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ்லேருந்து தனியாக ஃபண்ட்ஸ் வருது, அது வந்து கிராம பஞ்சாயத்துகளுக்கு சில திட்டங்களுக்கு நிதி ஒதுக்குவாங்க, நகர பஞ்சாயத்துகளுக்கும் சில திட்டங்கள் ஒதுக்குவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ மெட்ரோ வருது அப்படின்னா அது வந்து இப்போ மேடவாக்கத்தில் வருதுன்னா அங்கே இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்ட்ஸ் அந்த ஸ்கீம் வரும்போது அந்த துறை சார்ந்து மேடவாக்கம் வருது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது அதே வந்து அந்த படிக்காசு வைத்தாம்பட்டி எடுத்துக்கிட்டோம்னா அதை நீங்கள் வந்து அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கான டெவலப்மெண்ட் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது அங்கே இருக்க மக்களுக்கு எந்த வகையில் பயன்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அங்கே நீங்கள் மெட்ரோ கொண்டு போகிறது கிடையாது, அங்கே நீங்கள் ஹைவேஸ் போட்டு எட்டு வழி சாலையோ நாலு வழி சாலையோ கொடு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
நல்ல ரோடு வேணும்.
இல்ல ஆல்ரெடி அங்க வேற அது மாதிரியான விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு.
இல்லை, நீங்கள் ஒரு சிட்டிக்கு கொடுக்க வேண்டிய, இப்போ மேடவாக்கத்தில் இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும், இங்கே படிக்காசு வைத்தாம்பட்டிக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் ரெண்டும் ஒன்று கிடையாது.
ம்.
அங்கே படிக்காசு வைத்தாம்பட்டிக்கு விவசாய நிலங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும், நீர் மேலாண்மைக்கு கொடுக்கணும், குளம் குட்டை கம்மாய்கள் அதுக்கான பராமரிப்புக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்கள் கொடுக்கணும்.
கண்டிப்பா. ம்.
அதை நீங்கள் ரெண்டுத்தையும் ஒன்றா வைக்கிறதுங்கிறது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? அந்த ஃபண்ட்ஸ் அலோகேஷனில் ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்ல. இன்னும் சொல்லப்போனா அங்க நிறைய ஊர்களுக்கு பேருந்து வசதியே கிடையாது. அ இங்க இங்க இருக்கிற மாதிரி வந்து என்ன டைம்ல வேணா போனா என்ன பஸ் இருந்தாங்க டைமுக்கு பஸ்ஸு, அதுவுமே ஒரு ஊருக்கு வந்து ஒரே ஒரு பஸ்ஸு, காலையில போனா சாயங்காலம் வர, இது மாதிரி இன்னும் நிறைய ப கிராமங்கள் அது மாதிரியான இடங்கள்ல இருக்கு. அப்படிங்கிறப்ப வந்து இது தேவையில்லாம அப்படி மாத்தி என்ன செய்ய போறாங்க?
அது அது ஒரு பிரச்சனை இருக்குது. அடுத்தபடியாக இப்போ வந்து நூறு நாள் வேலை திட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது பாதிக்கப்படும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து இப்போ நூறு நாட்கள் ஒரு ஊதியம் கிடச்சிருக்கு, அவங்களுக்கு நீங்கள் என்ன ஊதியம் கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுக்கான எந்த ஒரு தீர்வும் அரசு முன் வச்சுருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் தெரியல. அடுத்தபடியாக உள்கட்டமைப்பு வசதிகள், இப்போ Corporation அப்படின்னீங்கன்னா பாதாள சாக்கடை திட்டம் இருக்கணும், ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும். அப்படி எதுவுமே செய்யாமல் நீங்கள் வெறுமனை லெட்டரில் மட்டுமே ஸ்டேட்மெண்ட்டை மாற்றுவதன் மூலமாக ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. நீங்கள் வந்து உள்கட்டமைப்பு வசதிகளை எதுவும் செய்ய போகிறதில்ல. ஆனால் வரி வரி என்னவா ஏற்ற போகிறீங்கன்னு இருக்குல்ல.
வர்ற ம்.
நகராட்சியில் இருந்தால் சொத்து வரி என்ன, அதே கட்டடம் மாநகராட்சியாக மாநகராட்சி பகுதிக்குள்ளே மாறுச்சுன்னா அவங்களுக்கு சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு அரசாங்கம் அவங்களுடைய பொருளாதார தேவைகளுக்காக மக்களை மறைமுகமாக சுரண்டுறாங்களோ அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இந்த இடத்துல வைக்கப்படுது.
இல்ல விவசாய நிலங்கள் இப்போ வந்து உ- உள்கட்டமைப்பே கூட வந்து இவங்க பெருசா நீங்க சொன்ன மாதிரி மாத்த மாட்டாங்க. அப்படியே மாத்தனாலும் அங்க இடம் வேணுமே, இருக்கிறது ஃபுல்லா விவசாய நிலங்கள்.
நான் சொல்கிறது வந்து உள்கட்டமைப்பு வசதினா பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் அந்த மாதிரி சொல்லல.
ம்.
நீங்கள் ரோடு பெருசாக போடணும், பாதாள சாக்கடை திட்டம் இருக்கணும், சாக்கடை வசதிகள், ப்ராப்பர் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்கணும்.
ம். ம். இல்ல அதுக்கே சொல்றேன் நானு.
இதெல்லாம் செஞ்சுட்டு தான் நீங்கள் அதை நகராட்சியாவோ நகர் பஞ்சாயத்தாக மாற்றணும்.
ம், ம், ம்.
அதெல்லாம் செய்யாமலே நீங்கள் அதை மாற்றுறீங்க, சரி பிரச்சனை கிடையாது. ஆனால் நகர் பஞ்சாயத்தை மாற்றணுன்னா நீங்கள் வந்து வரி எவ்வளோ வாங்குவீங்கன்னு இருக்குல்ல, அந்த வரியை ஏற்றுறீங்க. நீங்கள் அந்த ஃபெசிலிட்டி கொடுக்கணும், கொடுக்க போகிறதில்ல.
கண்டிப்பா.
கொடுக்காம நீங்கள் வந்து மாற்றி வரியை மட்டும் வசூல் பண்ணுவது எந்த வகையில் நியாயமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கே. அடுத்தபடியாக கிராம பஞ்சாயத்துகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அங்கே இருக்க நீர்நிலைகள் மேலே அதிகாரம் உண்டு.
ஆமா.
கிராமத்தில் ஒரு ஏரியிலையோ கம்மாயிலையோ ஏதோ ஒரு ஆக்கிரமிப்பு அப்படின்னா ஊருக்காரன் வந்து கேள்வி கேட்க முடியும், அங்கே பண்ண முடியும்.
கம்மாய்.
ஆனால் அது டவுனுக்கு வந்துச்சுன்னா ஆஃபீஸர்ஸ் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கன்னா கையெழுத்து போட்டு கொடுத்தது தான். அங்கே அதிகாரிகள் கிட்ட வரும்போது இங்கே நீர்நிலைகளுக்கான ஒரு அதிகாரமும் பறிக்கப்படுது.
ஒட்டு மொத்தத்தில் அப்போ இது வந்து மக்களுக்கு எதிராக இல்லை மக்களை சுரண்டக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கும்.
திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் பெருநகரா மாநகராட்சிகளுக்கு பறக்கும் சாலை திட்டம் கொண்டுவரப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி எதுவும் போட்டிருக்காங்களா அப்படின்னு திமுக தரப்பினர் தரவுகள் கொடுத்தாங்கன்னா ஓகே. தேர்தல் அறிக்கையில் சொன்ன விஷயத்தையே செய்யாமல் கஜானா காலியாக இருக்குது, நிதி வசூல் பண்ண முடியல, அதுக்காக நீங்கள் மக்கள்கிட்டேருந்து வந்து காசை வாங்கி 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 ஏமாற்றி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்போது இது வந்து மக்களுக்கு கூடுதல் வரி சுமை தானே. எனக்கு ரோடு இல்லை, எந்த ஃபெசிலிட்டியும் இல்லை, நான் ஏன் வந்து பத்து ரூபா நான் வந்து வரி கட்டின இடத்துல முப்பது ரூபா வரி கட்டணும், இல்லை இருபது ரூபா வரி கட்டணும், கூட அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கட்டினா கூட அது சுமை தானே, எந்த ஃபெசிலிட்டியும் இல்லாமல் நான் கொடுக்குறது. அப்போது நம்ம நம்ம நிதியமைச்சரை நம்ம குறை சொல்கிறோம்ல, ஜிஎஸ்டிக்கு வரி எதுவுமே செய்யாமல் நீங்கள் வரி போடுறீங்கன்னு, கிட்டத்தட்ட நீங்களும் அதே ஒரு பாலிசியை தான் ஃபாலோ பண்ணுறீங்க. மறைமுகமாக மக்கள்கிட்டேருந்து எவ்வளோ எடுக்க முடியுமோ, எவ்வளோ உறிஞ்ச முடியுமோ அவ்வளவும் உறிஞ்சுவதற்காக இந்த ஒரு நடவடிக்கையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது.
சரி, இப்போ இதை வந்து எல்லாரும் மற்ற எல்லாரும் வந்து எந்த அளவுக்கு இதை கேரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியலையே.
பண்ணணும், பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும், என்ன பண்ணுறாங்க அரசியல் கட்சிகள் அப்படின்னு. அரசியல் கட்சிகள் வேறு சில வேலைகளில் முக்கியமாக இருக்காங்க, அதனால் இது கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டிருக்கு. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு.
சரி, இந்த பாஜகவிலேருந்து இன்னைக்கு தானே அந்த மதுரையிலேருந்து சென்னை வரைக்கும் பேரணி போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை எந்த அளவுக்கு முன்னெடுத்திருக்காங்க, இல்லை அதில் ஏதாவது சம்பவங்கள் ஏதாவது நடந்ததா?
வழக்கம் போல் போராட்டம் அப்படின்னா சட்டம் ஒழுங்கு பொது அமைதிக்கு பாதிப்பு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பர்மிஷன் கேட்கலன்னு இது பண்ணிடுவாங்க. வள்ளுவர் கோட்டத்தில் விசிக போராட்டம் பண்ணால் அதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. அதே இடத்துல தாவேவோ இல்லை நாம் தமிழரோ இல்லை பாமகவோ போ அதிமுகவோ போராட்டம் பண்ணால் பிரச்சனை, போக்குவரத்துக்கு இடையூறு. எப்போது சனிக்கிழமை அன்னைக்கு ஈவினிங்கில் விசிக போராட்டம் பண்ணுறாங்க, அப்போது அவங்களுக்கு வந்து டிராஃபிக் பிரச்சனையா பிரச்சனை ஆகலை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு seeman போராட்டம் பண்ணுறாரு, அப்போ அவங்களுக்கு டிராஃபிக் பிரச்சனை.
ஆமாம், வீக் டேஸில் இல்லை எல்லாரும் ஆஃபீஸ் போயிட்டு வருவாங்க செய்வாங்க. அந்நேரத்தில் நீங்கள் உங்களை யாரும் அந்நேரத்தில்
சாட்டர்டே தான் வந்து அந்த ஏரியாவில் வந்து க்ரோ பிரச்சனை இதுவாக இருக்கும், ஓகேவா?
ம்
சாட்டர்டே வீக்கெண்ட்ஸு டிராஃபிக் இருக்கும் அந்த இடத்துல.
அவங்க அப்படியே கொஞ்சம் மாற்றி யோசிச்சிருப்பாங்களா இருக்கும்.
சரி, ஓகே, எல்லோரும் போராட்டம் நடத்திருக்காங்கல்ல, அங்கே போராட்டம் நடக்கிறதுக்கான இடம் தானே வள்ளுவர் கோட்டம். திடீர்னு உங்களுக்கு எப்படி போக்குவரத்து நெரிசல் பிரச்சனை வருது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் அதை விட்டுருவோம். ஸோ வழக்கம் போல் இருக்குது. பாஜக ஏற்கனவே வந்து அக்கா ஆளுநர் அக்கா, முன்னாள் ஆளுநர் அக்கா கைது செய்யப்பட்டாங்க, ஒரு நாள் கைது. அப்புறம் அதிமுக, பாமக, நாம் தமிழரை விட்டு இப்போ வந்து annamalai வந்து மதுரையிலேருந்து பேரணி அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. kusboo வந்து வாய் விட்டாங்க அப்படின்னோடனே சரி வாங்க ஓகே, நேற்று தமிழகத்தில் ப்ரெஸ் மீட் வச்சு அவங்க வந்து அவங்க தான் வந்து துவக்கி வைப்பாங்க, பேசி துவக்கி வைப்பாங்க அப்படிங்கிற விஷயம் சொன்னாங்க.
இவ்வளோ நாள் இல்லாம எப்படி திடீர்னு அவங்கள முன்னிலைப்படுத்துறாங்க?
ஆஃப் பண்ணுறாங்களாம். ஓகேவா? அவங்க வந்து அந்த ப்ரெஸ் மீட் சொன்னாங்க. ஓகே, ப்ரெஸ் மீட் பிரச்சனை கிடையாது. அதில் வந்து எதன் அடிப்படையில், அதாவது அந்த எஃப்ஐஆர் லீக் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, திருப்பி திருப்பி வந்து அந்த எஃப்ஐஆர் லீக் அப்படிங்கிற அந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி இது அரசியல் ஆக்க வேண்டாம் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. எனக்கு புரியல. அரசியல் ஆக்க வேண்டாம்னா நீங்கள் போராடாமல் இருக்கணும்ல. போராட்டமும் பண்ணுறோம், அரசியலும் ஆக்க வேண்டாங்கிறது என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி, அது என்ன சினாரின்னு புரியல. ஒருவேளை தெரியாமல் எதுவும் பேசிட்டாங்களா அப்படின்னு தெரியல. அதுக்கு பிறகு இன்றைக்கி போராட்டம் நடைபெறுவதாக இருந்துச்சு. அங்கே அங்கே அந்தந்த மாவட்டங்களில் வச்சு கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணி சிலம்பத்தை எடுத்துகிட்டு வந்து சிலம்பத்தை வச்சு போராட்டம், கண்ணகி உடைய உருவம் கட் அவுட் மாதிரி எதுன்னு வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து மிளகா அரைச்சி பூசுறது அப்படின்னு வந்து kusboo வந்து அவங்க சாமியாக நடித்த படங்கள், அவங்க நடித்த படத்தில் இருக்க ராமநாராயணன் ஸ்கிரிப்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. ஸோ சினிமாக்காரங்கனாலே இப்படி தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் போராட்டம் அவங்க பண்ணியிருக்காங்க, அனுமதி கொடுத்துருக்கலாம். கோர்ஸ் சென்னைக்குள்ளேயே அவங்க அனுமதி கொடுக்கலாம் அப்படிங்கும்போது மதுரை டு சென்னை பேரணியாக ஆப்வியஸாக கொடுத்துருக்க மாட்டாங்க தான், கொடுக்கல. அவங்கள வந்து ஒரு கல்யாண மண்டபத்தில் கைது செய்து அடைத்து வச்சுருக்காங்க. இது வரைக்கும் ஓகே, திமுக அரசு செஞ்சது தவறுனா கூட இது வரைக்கும் கூட ஒரு அரசாக அவங்க செஞ்சதில் கவர்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் அந்த கைது செய்து அடைத்து வைக்கப்பட்ட இடம் இருக்குல்ல,
எப்படியும் மேக்ஸிமம் கல்யாண மண்டபத்துல தானே அடைச்சு வச்சிருப்பாங்க.
அதுதான் அந்த கல்யாண மண்டபம் என்ன மாதிரியான கல்யாண மண்டபம் அப்படிங்கிறதான் இங்கே ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னா, ஆடு வியாபாரிகள் ஆடுகளை கட்டி வைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அவங்க வந்து ஆடை அடைச்சி வச்ச இடம் ஸ்மெல் இருக்குது, ஸோ எங்களை வேறு இடத்துல நீங்கள் வந்து அடைச்சி வைங்க, வேறு இடத்துல எங்களை வந்து இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு செவி மடுக்காத காவல்துறை இன்னும் இருநூறு ஆடுகளை வந்து அதே பகுதிக்குள்ளே திருப்பி உள்ளே கொண்டு வந்து வந்து கட்டி வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு சம்பவம், ஒரு தகவல் வந்து சொல்லப்படுது. இது ரொம்ப ரொம்ப ஒரு மலிவான ஒரு அரசியல்.
கண்டிப்பா. ஏன்னா அதுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்களா இருக்கலாம்.
போராடக்கூடிய இல்லை போராடக்கூடிய பெ இப்போது ஏற்கனவே வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு நடந்திருக்கு, பல பெண்கள் இருக்குது, நம்மள்ட்ட லிஸ்ட் இருக்குது.
ம்.
ஒரு பெண்ணுக்கு இங்கே பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு போராட்டம் பண்ணால் இங்கே ஏகப்பட்ட பெண்களை நீங்கள் இழிவுபடுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ திமுக
அப்போ இது கண்டிப்பா திட்டமிட்டு பண்றாங்க அப்படின்னு தானே இதை நம்ம எடுத்துக்கணும்.
திமுக அரசு பெண்களுக்கு அவங்க வந்து பாஜகவினராகவே இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய கருத்துக்களால் அவங்கள வந்து இது பண்ணலாம். இப்படி வந்து ஹியூமுலேட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து எந்த வகையிலும் சரியான ஒரு நடைமுறை கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் மிக முக்கியமாக இன்னொரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பேச வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, அண்ணா நகர் பள்ளி அந்த பத்து வயது மாணவி விவகாரமாக இருக்கட்டும், இல்லை அண்ணா பல்கலைக்கழக விவகாரமாக இருக்கட்டும், ஆக்ஷன் எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மேம்போக்கான ஒரு கருத்தை மட்டும் பதிவு பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ இங்கே வந்து நேற்று அந்த பாயிண்ட்டை வந்து திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து அதை பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி அந்த காரில் வச்சிருக்கும் போது அவங்க வரிசையாக லிஸ்ட்டு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே பாதிக்கப்பட்ட பெண்களுடைய லிஸ்ட் அப்படின்னு வந்து வரிசையாக ஒரு ஏழு எட்டு பெண்கள் லிஸ்ட்டு சொன்னாங்க. அது அவங்களுக்கு தெரிஞ்சது. இன்னும் நம்ம பேப்பரை போட்டோம்னா இன்னும் வந்து இது பண்ணியிருக்கோம். இந்த அண்ணா யூனிவர்சிட்டிக்கு பிறகு ஒரு மூணு இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஏழு நாள் கழிச்சு அரெஸ்ட் பண்ணது ஒன்று இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அந்த மதுரையில் வந்து சப்ஜெயிலருக்கு பதிலாக சப்ஜெயிலருக்கு ஆதரவாக பாதிக்கப்பட்ட பெண்கள் மேலே கேஸ் போட்டது, இப்படியாக நிறைய சம்பவங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இன்னொன்று, திமுக கூட்டணி கட்சிகள் இதை எப்படி அணுகுறாங்க அப்படின்னா அவங்களும் வந்து இதை ஏற்கலை. நேற்று வந்து விசிக தலைவர்கிட்ட கேட்கும்பொழுது யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு வெளிப்படையான விசாரணை வேணும் அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொன்னார். சிபிஎம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, போராடக்கூடியவங்களுக்கு நீங்கள் வந்து உரிய இது கொடுக்கணும். ஏன்னா எஸ்எஃப்ஐ போராடும் போது அவங்களும் இதே மாதிரி குண்டு கட்டாக தூக்கிட்டு போய், இவங்களும் அரசியல் கட்சிக்காரங்க, அவங்க வந்து மாணவர்கள், மாணவர்கள் வந்து ஒரு உணர்ச்சி வேகத்தில் அவங்க வந்து உரிமைக்காக போராடுறாங்க. அரசியல் கட்சிகள் போராடுறதுக்கும் மாணவர்கள் போராடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஆமா, கண்டிப்பா. நாளை பின்ன அதே தானே நமக்கும் அப்படிங்கிற ஒண்ணு வரும், நமக்குள்ள இருக்கிறவங்கன்ட்டு.
இல்லை, அரசியல் கட்சிகளுக்கு வந்து அரசியல் கட்சிகளுக்கு ஒரு லாப லாப நட்ட நோக்கம் இருக்கும். ஆனால் எஸ்எஃப்ஐயில் இருக்கக்கூடியவங்க வந்து லாப நட்ட நோக்கம்லாம் கிடையாது, அவங்க உரிமைக்காக போராடக்கூடியவங்க. அவங்கள நீங்கள் வந்து போலீஸை வச்சு குண்டு தட்டா அதை வந்து இப்படி தூக்கிட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு ஒஸ்ட்டு மேன் ஹேண்ட்லிங் தான் வந்து காவல்துறை பண்ணுச்சு.
சரி, இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம திரும்ப அந்த இந்த டாபிக் ஆரம்பிச்ச இடத்துலயே கொண்டு வந்து நி- நிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து தவெக தரப்பினர் வந்து இது மாதிரியான விஷயங்கள் பண்ணும் போதுமே வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாம சும்மா அரெஸ்ட் ஆனவங்கள பார்க்க போனதுக்கே புஷியானந்த அரெஸ்ட் பண்ணாங்க, அவரையும் உள்ள உட்கார வச்சிருந்தாங்க. இப்போ நீங்க சொன்ன மாதிரி அடைச்ச கல்யாண மண்டபம் எந்த லட்சணத்துல இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அப்போ அரசாங்கத்துக்கு எதிராக, அரசுக்கு எதிராக இங்க வந்து எதிர்கட்சிகள் வந்து போராட்டம் பண்ணுதுன்னா அதை நீங்க என்ன கேவலமான ஒரு விஷயத்துல வந்து அதை ஹேண்டில் பண்றீங்க?
அரசுக்கு எதிராக இல்லை இல்லை அரசுக்கு எதிரான போராட்டம் அப்படின்னு பார்க்கக்கூடாது. இந்த மூன்றரை ஆண்டுகளில் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் நிறைய நடந்திருக்கு. அதிமுக போராட்டம் பண்ணியிருக்காங்க, இதே சென்னையில் போராட்டம் பண்ணி சைதாப்பேட்டையில் சம்பி டிரான்ஸ்போ டிராஃபிக் இது பண்ணதெல்லாம் இருக்குது, அதுக்கு அனுமதியெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. நிறைய இடங்களில் போராட்டம் நடந்திருக்கு. இந்த பர்டிகுலர் விஷயத்தில் திமுக பயப்படுது, அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. யாரை காப்பாற்றுறதுக்காக அந்த பதட்டம் அப்படிங்கிறது தெரியல.
அப்ப கட்சிக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல உள்ள நடத்துனதுல ஏதோ ஒரு விஷயம் அப்ப அவங்களுக்கு தெரியும், நம்ம ஏத்துக்கலாமா?
ஸோ அது வரும் நினைக்கிறேன். ஸோ வழக்கு எப்படி போகுது அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. இதை எதிர்கட்சிகள் அரசியல் செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக அரசியல் செய்கிறாங்க. இது அவங்களுக்கு வந்து ஒரு மைலேஜ் பாயிண்ட் தான். ஏன்னா கடந்த ஆட்சியில் ஜெராஸ் ஃபீனிக்ஸ் விஷயமா இருக்கட்டும், இல்லை மற்ற விவகாரங்களாக இருக்கட்டும், தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு, ஜெயலலிதா வழக்கு எல்லாத்தையும் திமுக வந்து எந்த அளவுக்கு டு the core exploit பண்ணி மில்க் பண்ண முடியுமோ அவங்க மில்க் பண்ணாங்க. அதே தான் இப்போ வந்து ஏடிஎம்கே பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அது அதில் நீங்கள் சரியாக செஞ்சுருந்தீங்கன்னா அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் கோட்டை விட்டுட்டீங்க. அதிமுக வந்து செய்யவே இல்லை. அதிமுக ஆட்சியில் அவங்க எல்லாமே தப்பாக செஞ்சாங்க. நீங்கள் தப்பு செய்யணுங்கிறது உங்கள் இன்டென்ஷன் கிடையாது. ஆனால் நீங்கள் அதை வந்து உங்களோட லேக் ஆஃப் ஆக்ஷனால் அது இந்த இடத்துல வந்து நிற்கிது அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குது, இதுக்கப்புறம் போராடுறவங்களெல்லாம் என்ன மாதிரி இவங்க ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல.
இதில் இப்போ ஆறாம் தேதி தேமுதிக வேறு போராட்டம் வச்சுருக்காங்க. அடுத்து அவங்க என்ன பண்ண?
அதான் அவங்களுக்கு என்ன நிலைமைன்னு தெரியல, பார்ப்போம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.